நண்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். 2025ஆம் ஆண்டு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து தேவன் எனக்கு உணர்த்தின வாசகம் ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன நூல் 52வது அதிகாரத்தில் 1வது வசனம். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். அப்பொழுது விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை என்று ஆண்டவர் உரைக்கிறார். உன் வல்லமையை தரித்துக்கொள். தேவன் கொடுத்த வல்லமை, ஆற்றல், பரிசுத்த ஆவியோட வல்லமை, நீங்கள் அந்த வல்லமை தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றது. அடுத்து பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். தேவன் கொடுத்த ரட்சிப்பை, தேவன் கொடுத்த கிருபையை, அபிஷேகத்தை அலங்கார வஸ்திரங்களை போல உடுத்திக்கொள். அப்பொழுது விருத்த சேதனம் இல்லாதவரும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆகவே விடுபட்ட எல்லாத்தையும் திரும்ப ஆண்டவர் தரவல்லவராக இருக்கிறார்.